Hi friends, good morning. நம்ம இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு லாஸ்ட் டே எக்ஸாமு, தம்பிக்கு இன்னும் எக்ஸாம்ஸ் இருக்குது. இந்த காலையில் எழுந்திரிச்சி இந்த மார்கழி மாத பனி வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு காலையில் எழுந்திரிக்கிறது. ஒரு 6 மணி இருக்கும், அப்பயே எழுந்திரிச்சாச்சு. வெளியில் வேலையை முடிச்சுட்டு நம்ம இப்போ கிச்சனுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து செய்யணும். ஜன்னல் திறந்து விட்டுட்டாச்சு. உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட் ஆளாக எவ்வளோ இருட்டாக இருக்குது இன்னும் வந்து, அதனால் கிச்சனில் லைட் போட்டிருக்கும் போதேமும் இப்போ நைட் எஃபெக்ட் மாதிரி தான் இருக்குது, பகல் மாதிரி இல்லை. அடுப்பெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து முதல்ல காஃபி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த குளிருக்கு முதல்ல நம்ம வந்து வெளியில் நின்று ப்ரஷ் பண்ணுறதுக்கே வட வடன்னு ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து கொசு கடிக்க ஆரம்பிச்சிருன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே அந்த வேலைகளை முடிச்சுட்டு காஃபியும் குடிக்க ஆரம்பித்தாச்சு. இது வந்து நைட்டு வந்து நான் காய் வந்து வாங்கி வச்சுருந்தேன். நான் லீவுனால நிறைய காய் வந்து நமக்கு செலவாகாது அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக கத்திரிக்காய், தக்காளி, கொஞ்சம் வெங்காயம் அது மட்டும் வாங்கி வச்சுருந்தேன். நம்ம வந்து தக்காளி ட்ரே வந்து தொடச்சி வச்சுட்டு அதை வந்து தக்காளியெல்லாம் எடுத்து வச்சிடலாம். தக்காளி, மிளகா அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காயும் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் காய் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதோட போதும் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து லீவுனாலே காலையில் வந்து டிஃபன் ஏதாவது பண்ணுவோம், மதியம் சமைப்போம். என்ன சமைக்கிறதுனே தெரியாது. அப்பப்போ என்ன சமைக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு தான் சமைக்கணும். ஏன்னா நம்ம ஏதாவது ஸ்கூல் டைம்னால் நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு காயோ குழம்போ வச்சு ஏதாவது கொடுத்துர்லாம். அது வந்து நம்மளால் ஏதாவது ரெடி பண்ணிடலாம், ஏதாவது யோசிச்சு. லீவ் டைம் வந்து பசங்க என்ன விரும்புகிறாங்க அப்படின்ட்டு கேட்டுட்டு தான் சமைக்கணும். நம்ம செஞ்சு வச்சாலும் அது வந்து காலியாகாது. அதனால் மெதுவாக சமைச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக முதல்ல நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணிடலாம். எல்லாம் எடுத்து வச்சதும் கூட்டி விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் தான் நான் வந்து சாம்பார் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து காலிஃப்ளவர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் வந்து காலிஃப்ளவர் லைட்டாக வெந்நீரில் போட்டு எடுத்துட்டு அதில் மஞ்சள் தூள் போட்டிருப்பேன். அதை போட்டுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி அதெல்லாம் போட்டு கொஞ்சம் வீட்டு மசால் பொடி போட்டு கொஞ்சோண்டு சிக்கன் பொடி போட்டு அப்படியே நான் வறுத்துருவேன். அது கொஞ்சம் சிக்கன் இந்த ட்ரை கிரேவி மாதிரி இருக்கும். அது வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சாம்பாரோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி வறுத்து கொடுத்துர்லாம் அப்படின்றதுக்காக அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வந்து கொஞ்சமாக நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டு அதை வந்து அப்படியே வந்து வேக விட்டலாம், அந்த மசாலா வாடை போகிற வரைக்கும்.
இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் இப்போ பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயாச்சு. நான் வந்து இந்த ஸ்வீட் வந்து இப்போ கடையில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த உருண்டை, இது வந்து கடலை உருண்டை, அது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து காலி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது வந்து சொல்லிட்டு போயிருக்கு, இதை வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து ஒன்று தான் இருக்குது, காலி ஆயிடுச்சு.
சரி, அதே மாதிரி நம்மளும் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிலக்கடலையும் பொட்டுக்கடலையும் பாதி பாதி போட்டு அரைச்சி அதோட வந்து வெல்லம், மண்டை வெல்லமும் சேர்த்து போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ நெய்யை ஊற்றி அப்படியே நம்ம வந்து பிசையலாம். வர்றதுக்குள்ளே அதை ரெடி பண்ணி வைப்போம். டேஸ்ட் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. நான் ஏற்கனவே ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நம்ம லைட்டாக நெய் ஊற்றி பிசைஞ்சு பார்க்கலாம். சும்மா இருந்தேன், அப்படியே தோணிட்டு இருந்துச்சு. வேலை முடிஞ்சிருச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. சரி, இந்த உருண்டை மாதிரி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சிறுபருப்பு உருண்டை செய்வேன். அது சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. ரொம்ப நாள் ஆச்சு அதை செய்யலை, செய்யணும். கொஞ்சம் நல்லா தடவிக்கலாம், ஒட்ட மாட்டேங்குது. லைட்டாக அது எள்ளுருண்டை டேஸ்ட்டு தான் இருக்குது. எள்ளு கூட சேர்த்து நம்ம வந்து இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை, பொரிக்கடலை, எள், மண்டை வெல்லம் அதெல்லாம் போட்டு அரைச்சோம்னா அதுவும் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் சத்தாகவும் இருக்கும். இன்றைக்கி இது மாதிரி பண்ணுவோம். நான் நாளைக்கு எள் வாங்கி அதையும் சேர்த்து செஞ்சு பார்ப்போம். வெள்ளை எள்ளாக இருந்தால் கலர் மாறாது, கருப்பு எள்ளாக இருந்தால் கொஞ்சம் கலர் மாறும். கொஞ்சம் பல்ஸில் திருக்காமல் ஒரே இதாக அரைச்சிட்டேன். வந்து கொஞ்சம் நிலக்கடலையை மட்டும் கொஞ்சம் பல்பலாக அரைச்சோம்னா நல்லா வந்து கடித்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குது. அந்த உருண்டையில் அதே மாதிரி தான் இருக்குது. நிலக்கடலை வந்து கொஞ்சம் பாதி பாதி பருப்பாக இருக்குது, அதனால் கடிக்கும்போது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கு. நான் வந்து கொஞ்சம் அரைச்சிட்டேன், எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிட்டேன். லாஸ்ட் உருண்டை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. நெய்யோட வாசம் சூப்பராக இருக்குது.
மறுநாள் காலையில் கொஞ்சம் நான் விடிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியிலேயே வந்து பார்த்தேன். வந்து மழை வந்து பேஞ்சிட்ருக்குது. கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக இல்லை, லைட்டாக தான் பேஞ்சிட்ருக்கு மழை. இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து பூரி வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக குருமா வந்து வைக்க போகிறேன். பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா வைக்க போகிறேன். ஏன்னா சாம்பார் எப்போவுமே மிஞ்சிருந்துச்சுன்னா தேங்காய் சட்னி அரைச்சி அப்படி தான் அடிக்கடி பூரி வச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ குருமா வச்சு பூரி வைக்கவே வந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, அது பண்ணவே இல்லை. அதனால் இன்றைக்கி காலையில் மழை பெஞ்சிட்ருக்கு, அதனால் சூடாக வந்து குருமா வச்சு பூரி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மழையை ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்து பூரியையும் ஒரு பக்கம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து குருமா வச்சாச்சு, நம்ம வந்து பூரியையும் சுட்டு எடுத்துடலாம். எல்லாத்தையும் மொத்தமாக செஞ்சு சாப்பிட்டுட்டு எல்லோரும் சேர்ந்து ஒன்று போல் தான் சாப்பிடுவோம். அதனால் பூரியையும் சுட்டு முடிச்சிட்ருக்கேன்.
நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இது வந்து மக்காச்சோள கருது. இது வந்து ஸ்வீட் கார்ன் கிடையாது. இதை வந்து நான் எப்போவுமே வாங்கினாலே ஒரு 4-5 தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு வருவார். இல்லை காய் வண்டியிலையும் வாங்குவேன். இது வந்து எனக்கு சுட்டு இப்படி சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் அவிச்சு சாப்பிடுவாங்க. எனக்கு இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். நல்லா வாசமாக ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அது வந்து இந்த குளிர் நேரம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 4-5 கருதை வாங்கி வச்சுட்டு சுட்டு சுட்டு காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று அப்படி தான் சாப்பிடுவேன். இது இந்த மக்காச்சோள கருதை எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உருளைக்கிழங்கு spring potato
நம்ம spring roll, spring potato செய்ய போகிறோம்.
இன்னைக்கு செய்ய போகிறோம்.
ஆமாம்,
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது.
லைக் அண்ட் ஸ்நாக்ஸ்.
ஆமாம், இன்னைக்கு காய் வண்டி வந்துச்சா, அதில் வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து பார்த்து பார்த்து வாங்கியிருக்கோம்.
இன்னைக்கு காய் வண்டி வந்துச்சா,
நீள நீளமாக ரோல் பண்ணுறதுக்கு மேட்ச் வாங்கியிருக்கோம் அந்த மாதிரி. ஓகேவா? இப்போ நம்ம தோல் சீவிக்கலாம்.
தோல் ஃபஸ்ட்டு சீவுவோம்.
அவ்வளோதான்.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ
என்ன பண்ண போகிறோம்?
இந்த உருளைக்கிழங்கு வச்சு குத்த போகிறோம். குச்சி நம்ம எங்கே வாங்கணும்னா
கம்மி போட்டேன். அண்ணே, நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேனே.
சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கணும்.
78ஆ? அதான் இது சீவுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
இந்த சீவு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஆனால் மீதி இருக்கிறது
இப்படி மாதிரி இருக்கும். உங்கள் ஃப்ரெண்டு கூட போய்
இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாட்டி தான் ட்ரை பண்ணியிருக்கோம். அதனால் இது வந்து கொஞ்சம் பிஞ்சு பிஞ்சு போயிடுச்சு. இது நல்லா நீட்டாக அழகாக வந்திருக்கு. இப்போ இது ரெண்டையும்
இது வந்து கொஞ்சம் இது வந்து
பிஞ்சு பிஞ்சு போச்சு.
இல்லை, இது வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நார்மலாக இல்லை, அது வேறு மாதிரி இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு சூப்பராக வந்துருச்சு.
சூப்பராக வந்துருச்சு. இப்போ இது ரெண்டையும் நம்ம பொரிச்சுக்கலாம்.
இப்போ பொரிக்க
இதுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கோம் பொரிக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் சிக்கன் பொடி, போட்டுக்குவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம்.
சால்ட்டு, இது உப்பு இல்லை, சால்ட்டு.
உப்பு போட்டுக்குவோம்.
சால்ட்டு
ஆமாம், அதுக்கப்புறம் லைட்டாக வத்தப்பொடி போட்டுக்குவோம்.
பத்தா புடி இல்லை, வித்தா புடி.
மிளகாத்தூள், லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்குவோம்.
அது சிக்கன் இல்லை, மட்டன் மசாலா.
எல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்குவோம்.
ஃபிங்கர் வச்சு கழுவுங்க. நல்லா கலக்கி
நல்லா கலக்கியாச்சா?
மேலே ஊற்றணும்.
அப்படியே மேலே ஊற்றிப்போம்.
சைடெல்லாம் இருக்கணும். என்னம்மா போட்டுட்ருக்க? நல்லா மசால் பொடி. யாரு நம்ம டேஸ்டர் இருக்காருன்னா நான் தான் டேஸ்டர் இருக்காரு. நான் தான் கேர்ள்ஸு. நான் அக்கா வந்து நான் தான் டேஸ்டர். டேஸ்ட் நான் தான் பார்ப்பேன்.
நம்ம அந்த உருளைக்கிழங்கை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து தோசை தவா, நான்ஸ்டிக் தவாவில் போட்டு தான் ஃப்ரை பண்ணுறேன். அந்த மசாலாவை வந்து நல்லா வந்து டிப் பண்ணிட்டேன். இருந்தாலும் திருப்பியும் மேலே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்தாச்சு, பையனும் வந்தாச்சு. அவரும் வந்து புதுசாக ஏதோ டிஷ் பண்ணுறீங்க, நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உக்காந்துட்டு எல்லாம் குடும்பத்தோடு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணிகிட்ருந்தோம். சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. இந்த கலர் மட்டும்தான் போடலை, அதனால் அப்படி இருந்துச்சு கலர். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.